வணக்கம். இன்று நாம் ஹமாஸ் இஸ்ரேல் போர் நிறுத்தம் பற்றி பார்ப்போமாக. இதை போர் நிறுத்தம் என்று சொல்வதிலும் பார்க்க போர் இடைநிறுத்தம் என்று சொல்வதே சரியானதாகும். ஹமாஸ் இஸ்ரேல் போர் இடைநிறுத்தம் இரண்டு அவசிய தேவைகளை அடிப்படையாக கொண்டு செய்யப்பட்டுள்ளது. முதலாவது, இஸ்ரேலிய ஆட்சியாளர்களுக்கு ஹமாஸ் அமைப்பினரிடம் உள்ள இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்க வேண்டும். இரண்டாவது, காசா நிலப்பரப்பின் அத்தியாவசிய தேவைகள் உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும். அவர்களுடைய பேரவலம் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். 2023 அக்டோபர் 7ஆம் தேதி காசா நிலப்பரப்பிலிருந்து செயற்படும் ஹமாஸ் அமைப்பினர் வேறு அமைப்புகளுடன் இணைந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடாத்தினர். அத்தாக்குதலில் 1200 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டதுடன் 240 இஸ்ரேலியர்கள் கைது செய்யப்பட்டனர். அதைத் தொடர்ந்து இஸ்ரேல் காசா நிலப்பரப்பின் மீது கொடூரமான தாக்குதல்களை செய்ய தொடங்கியது. அந்த தாக்குதல் 15 மாதங்கள் நீடித்தன. ஹமாஸ் அமைப்பினரை முற்றாக அழிப்பது, ஹமாஸ் அமைப்பினர் கைப்பற்றிய இஸ்ரேலியர்களை விடுவிப்பது ஆகிய இரண்டு நோக்கங்களுடன் இஸ்ரேல் 15 மாதங்கள் போரை நடாத்தியது. பல நாடுகளின் கண்டனங்களை பொருட்படுத்தாமலும் பன்னாட்டு நீதிமன்றங்களில் இஸ்ரேலுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்குகளை கருத்தில் கொள்ளாமலும் இஸ்ரேல் தனது கொடுமையான தாக்குதல்களை நடத்தி கொண்டே இருந்தது. இஸ்ரேலின் தாக்குதலால் 46,000க்கும் அதிகமான அப்பாவி பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். 18.5 மில்லியன் டாலர் பெறுமதியான சொத்துக்கள் அழிக்கப்பட்டன. பல ஆயிரக்கணக்கான உடல்கள் கட்டிட இடிபாடுகளுக்கு அடியில் சிக்குண்டு உள்ளன. காசா நிலப்பரப்பில் அரைப்பங்கிக்கும் அதிகமான மக்கள் பட்டினியால் அவதிப்படுகின்றனர். எல்லா கல்விக்கூடங்களும் அங்கு அழிக்கப்பட்டு விட்டன. மொத்தமாக அங்கு வாழ்ந்த 2.3 மில்லியன் மக்களில் 2 மில்லியன் மக்கள் ஏதிலிகளாக்கப்பட்டுள்ளனர். 2024ஆம் ஆண்டு மே மாதம் அமெரிக்க குடியரசுத் தலைவர் ஜோ பைடன் 3 கட்ட போர் நிறுத்த முன்மொழிவை முன்வைத்தார். 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் இஸ்ரேல் பலஸ்தீனத்தின் சார்பில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட இஸ்மாயில் ஹனியா என்பவரை ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் வைத்து கொலை செய்தது. அதனால் பேச்சுவார்த்தையிலிருந்து ஹமாஸ் அமைப்பினர் விலகிக் கொண்டனர். அமெரிக்காவின் ஆட்சியில் இருந்தவர்களும் புதிதாக ஆட்சிக்கு வந்தவர்களும் ஹமாஸ் இஸ்ரேல் இடையிலான போர் இடைநிறுத்தத்திற்கு போட்டி போட்டுக்கொண்டு செயற்பட்டனர். புதிய அமெரிக்க குடியரசுத் தலைவர் ஜனவரி 20ஆம் தேதி பதவி ஏற்பதற்கு முன்னர் பழையவருடைய ஆட்சியிலேயே போர் நிறுத்தம் செய்யப்பட வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு ஜனவரி 19ஆம் தேதி போர் நிறுத்தம் செய்யப்பட்டது. 2023 நவம்பரில் தற்காலிக போர் நிறுத்தத்திற்காக ஹமாஸ் அமைப்பினர் தம்மிடம் உள்ள 251 கைதிகளில் 105 பேரை விடுவித்தனர்.
அதற்கு பதிலாக இஸ்ரேல் தம்மிடம் உள்ள 240 பலஸ்தீனிய கைதிகளை விடுவித்தது. 15 மாதங்கள் நடந்த தாக்குதலை இடைநிறுத்தும் உடன்பாடு ஒன்றில் இஸ்ரேலும் ஹமாஸ் அமைப்பினரும் கையொப்பமிட்டனர். பல மாதங்கள் எகிப்து, கட்டார் ஆகிய நாடுகளின் அனுசரணையுடன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையின் பின்னர் ஒரு போர் இடைநிறுத்தம் ஒத்துக்கொள்ளப்பட்டுள்ளது. ஒவ்வொரு போர் இடைநிறுத்தங்களும் 42 நாட்கள் நீடிக்கும். அந்த மூன்று கட்டமாக அந்த போர் நிறுத்தம் நடக்கும். ஒவ்வொரு கட்டமும் 42 நாட்கள் நீடிக்கும்.
இடைநிறுத்தம் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உள்ளூர் நேரம் 12:15ற்கு நடைமுறைக்கு வரும் என ஹமாஸும் இஸ்ரேலும் ஒத்துக்கொண்டன. அது மூன்று கட்டங்களாக நடைமுறைப்படுத்தப்படும். முதற்கட்டம் கைதிகள் பரிமாற்றம். இஸ்ரேலிய படையினரில் ஒரு பகுதியினர் காசா நிலப்பரப்பிலிருந்து வெளியேறுவது, பெண் குடிமக்களையும் பெண் படையினரையும் கொண்ட 33 இஸ்ரேலியரை ஹமாஸ் அமைப்பினர் விடுவிப்பார்கள். அதைத் தொடர்ந்து ஹமாஸ் விடுவிக்கும் ஒரு பெண் குடிமகளுக்கு 30 பலஸ்தீனியர்களையும் ஒரு பெண் படையினருக்கு 50 பலஸ்தீனியர்களையும் இஸ்ரேல் விடுவிக்கும். காசா நிலப்பரப்பில் இருந்து வெளியேறியவர்கள் மீள குடியேறுவார்கள். போர் இடைநிறுத்தத்தின் இரண்டாம் கட்டமாக காசா நிலப்பரப்பில் நிலைநாட்டக்கூடிய அமைதியை இரு தரப்பினரும் உறுதி செய்வார்கள். எஞ்சிய கைதிகளை அவர்கள் பரிமாறிக்கொள்வார்கள். காசா நிலப்பரப்பின் வடபகுதியிலிருந்து இடம்பெயர்ந்த மக்கள் தம் வாழிடங்களுக்கு மீண்டும் செல்ல படையினர் அனுமதிப்பார்கள். கணிசமான இஸ்ரேலிய படையினர் காசா நிலப்பரப்பில் இருந்து வெளியேறுவார்கள். போர் இடைநிறுத்தத்தின் மூன்றாம் கட்டமாக இறந்த ஹமாஸ் படையினரின் உடலங்களையும் இறந்த இஸ்ரேலிய படையினரின் உடலங்களையும் இருதரப்பினரும் பரிமாறிக்கொள்வார்கள். எஞ்சிய கைதிகளை விடுவிப்பார்கள். நிலைமாறு அதிகார சபையிடம் காசா நிலப்பரப்பின் அதிகாரத்தை கையளிக்கும் நடவடிக்கையும் எடுக்கப்படும். இஸ்ரேல் தனது படையினரை காசா நிலப்பரப்பிலிருந்து முற்றாக விலக்கிக் கொள்வார்கள். காசா நிலப்பரப்பில் மீள் கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்படும். காசா நிலப்பரப்பிற்கு தேவையான உதவிகள் செல்வதற்கு, அதாவது வெளியிடங்களிலிருந்து செல்வதற்கு இஸ்ரேல் அனுமதிக்கும்.
2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடாத்திய பலஸ்தீனியர்களில் இஸ்ரேலிடம் பிடிபட்டவர்களை இஸ்ரேல் ஒருபோதும் விடுவிக்க மாட்டாது என அறிவித்துள்ளது. அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டிய கொடுமையான குற்றவாளிகள் என்பது இஸ்ரேலுடைய நிலைப்பாடாகும். காசா நிலப்பரப்பில் எந்த எந்த பகுதிகளில் இருந்து இஸ்ரேலிய படையினர் வெளியேறுவார்கள் என்பதோ அல்லது எந்தெந்த பகுதிகளில் இஸ்ரேலியர்கள் தொடர்ந்து நிலை கொள்வார்களோ என்பது பற்றி ஒரு தெளிவான விளக்கம் இன்னும் கொடுக்கப்படவில்லை. ஹமாஸ் அமைப்பிடம் உள்ள கைதிகளில் எத்தனை கைதிகள் இறந்தனர் என தெரியாமல் இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பினர் கைது செய்து வைத்திருக்கும் இஸ்ரேலியர்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என இஸ்ரேலிய தலைமை அமைச்சர் மீது கடும் அழுத்தம் இஸ்ரேலில் தொடர்ச்சியாக பிரயோகிக்கப்பட்டுக் கொண்டே இருந்தது. போர் நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக கைதிகள் விடுவிக்கப்படவில்லை. மாறாக கைதிகள் விடுவிப்பதற்காகவே போர் நிறுத்தம் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது.
ஹமாஸ் இஸ்ரேல் இடையே முன்பும் மோதல்கள் நடந்தன, முன்பும் போர் நிறுத்தங்களும் நடந்தன. 2008ஆம் ஆண்டு டிசம்பரில் இஸ்ரேல் ஆபரேஷன் காஸ்ட் let என்னும் பெயரில் ஒரு படை நடவடிக்கையை செய்தது. 22 நாட்கள் தாக்குதல் தொடர்ந்தது. பின்னர் ஹமாஸ் அமைப்பினருக்கு படைக்கலன்கள் செல்வதை தான் தடுப்பதாக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை தொடர்ந்து இஸ்ரேல் தனது தாக்குதலை நிறுத்தியது. ஆனால் இரு தரப்பினருக்கும் இடையில் பகைமை தொடர்ந்தது. 2012 நவம்பரில் காசா நிலப்பரப்பில் இருந்து ஹமாஸ் அமைப்பினர் ஏவூர்தி தாக்குதல்களை செய்தனர். பல ஏவூர்தி தாக்குதல்களை செய்தனர். பதிலடியாக இஸ்ரேல் ஆபரேஷன் பில்லர் ஆஃப் டிஃபென்ஸ் என்னும் பெயரில் காசா நிலப்பரப்பில் இஸ்ரேல் தாக்குதல் செய்தது. 8 நாட்கள் தொடர்ந்து நடந்த தாக்குதலின் பின்னர் எகிப்தும் அமெரிக்காவும் இணைந்து ஒரு போர் நிறுத்த ஏற்பாடு செய்தன. 2014ஆம் ஆண்டு ஜூலை மாதம் ஹமாஸ் அமைப்பினர் 3 இஸ்ரேலிய இளையோரை கைப்பற்றி கொன்றதைத் தொடர்ந்து இஸ்ரேலும் ஹமாஸும் கடுமையாக மோதிக்கொண்டன. இஸ்ரேல் தன் படை நடவடிக்கைக்கு ஆபரேஷன் புரொடெக்டிவ் எட்ஜ் என பெயரிட்டது. 7 வாரங்கள் நடந்த மோதல் எகிப்தின் தலையீட்டால் முடிவுக்கு வந்ததுடன் கட்டார் ஹமாஸ் அமைப்பினருக்கு பல மில்லியன் டாலர்களை வழங்க இஸ்ரேல் அனுமதித்தது. 2021ஆம் ஆண்டு மே மாதம் கிழக்கு ஜெருசலத்தில் இருந்து பலஸ்தீனியர்களை இஸ்ரேல் வெளியேற்றியதைத் தொடர்ந்து ஹமாஸ் அமைப்பும் PIJ என்ற அமைப்பும் இணைந்து இஸ்ரேலிய நகரங்கள் மீது கடும் ஏவூர்தி தாக்குதல்களை மேற்கொண்டன. எகிப்து, கட்டார், ஐக்கிய நாடுகள் சபை இணைந்து ஒரு போர் நிறுத்தம் கொண்டு வந்தன. ஒவ்வொரு போர்களுக்கும் பின்னரும் போர் நிறுத்தங்களுக்கு பின்னரும் இரு தரப்பினருக்கும் இடையிலான பகைமையும் வளர்ந்தது, படை வலிமையும் வளர்ந்தது.
ஹமாஸ்-இஸ்ரேல் போர் நிறுத்தம் ஒருபோதும் அமைதியை கொண்டு வருவதில்லை. அது அடுத்த போருக்கான முன்னுரையாகவே அமைவதுண்டு. போர் நிறுத்தங்களுக்கு பின்னர் போர் வருவதும் அதற்கு பின்னர் போர் தொடங்குவதும் ஒரு சுற்றுச்சூழல் சுழலாக நடந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் இந்த போர் ஒவ்வொரு போர் நடக்கும் போதும் இஸ்ரேல் தனது எதிரிகளை பெருமளவு வலுவிழக்கச் செய்வதுண்டு. இந்த முறை பல எதிரிகளை இஸ்ரேல் வலுவிழக்கச் செய்துள்ளது. ஆனால் காசா நிலப்பரப்பில் இன்னும் பல நிலக்கீழ் சுரங்கங்கள் இருக்கின்றன. இஸ்ரேல் ஹமாஸின் பல முன்னணி தளபதிகளை கொல்ல முடிந்தது. ஆனால் ஹமாஸில் பல படைத்தொகுதிகள் இன்னும் இருக்கின்றன. ஹமாஸ் பல படைக்கலன்களை இழந்துள்ளது. அதன் பல கட்டுப்பாட்டகங்களும் கட்டளை அகங்களும் சேதமாக்கப்பட்டுள்ளன. உக்ரைன் ரஷ்ய போரால் ஈரானுடைய படைக்கலன்களின் கையிருப்பு குறைந்துள்ளது. ஹமாஸ் படையினரையோ அவர்களின் பெரும் சொத்தாகிய சுரங்கங்களையோ இஸ்ரேலால் அழிக்க முடியவில்லை. ஹமாஸ் அமைப்பை ஒழித்த பின்னர் ஒரு ஈரரசு தீர்வு பலஸ்தீனியர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதை அமெரிக்கா ஒத்துக்கொண்டுள்ளது. அப்ப ஹமாஸ் அமைப்பினர் இருக்கும் வரை ஈரரசு தீர்வு என்பது சாத்தியமாகாது. ஈரரசு தீர்வு என்பது அந்த நிலப்பரப்பில் இஸ்ரேலுக்கென்று ஒரு அரசு, பலஸ்தீனியர்களுக்கென்று அரசு அமைய வேண்டும் என்பதாகும். இது இரண்டு ஒஸ்லோ உடன்படிக்கைகளால் ஒத்துக்கொள்ளப்பட்டது. அதனால் ஈரரசு தீர்வு வராமல் இருக்க ஹமாஸ் முற்றாக அழிக்கப்படுவதை தவிர்க்க வேண்டும் என சில யூதர்கள் விரும்புகின்றனர். அவர்களில் இஸ்ரேலிய தலைமை அமைச்சர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் ஒருவர். ஹமாஸுக்கு எதிரான போர் நடக்கும் வரைதான் நெத்தன்யாகு பதவியில் தொடர முடியும். அமெரிக்காவில் நடந்த ஆட்சி மாற்றம் இஸ்ரேலுக்கு சாதகமானது. அமெரிக்காவினுடைய புதிய அரசில் பதவியேற்கவிருக்கின்ற பல செயலாளர்கள், அதாவது அமைச்சர்கள், இஸ்ரேலுடைய தீவிர ஆதரவாளர்களாக இருக்கின்றார்கள். புதிய குடியரசுத் தலைவரின் மகளின் கணவர், அதாவது மருமகன், ஒரு யூதர். ஹமாஸிற்கு படைக்கல விநியோகம் செய்யும் ஈரான் வலுவிழந்துள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பும் வலுவிழந்துள்ளது. ஈரானுடன் நல்லுறவை வைத்திருந்த பஷீர் அல் அசாத் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டுள்ளார். இஸ்ரேலுக்கு எதிரான பல தாக்குதல்களுக்கான ஒழுங்கு வழங்கல்கள் பல சிரியா ஊடாகவே ஈரானால் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. தற்போது அந்த நிலைமை மாறி உள்ளது என சொல்லலாம். ஆனால் இஸ்ரேலுக்கு எதிராக உறுதியாக இருப்பது வட ஏமனில் இருந்து செயற்படும் அன்சர் அல்லா எனப்படும் ஹூதிகளின் அமைப்பு மட்டுமே. இத்தகைய சூழலில் ஹமாஸ் அமைப்பினர் மீளவும் எழுச்சி பெற்று வலிமையுடன் மீண்டும் ஒரு போரை ஆரம்பிப்பார்களா இல்லையா, ஹமாஸ் அமைப்பினர் செல்லா காசாகி போய்விடுவார்களா இல்லையா என்பதை ரஷ்யா எந்தளவு தூரம் ஈரானுக்கு தொடர்ந்து ஆதரவு வழங்கும் என்பதிலேயே தங்கியிருக்கின்றது. நன்றி, வணக்கம்.